எங்கள் ஜெயாஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். கன்னி ராசி 2025 ஆண்டுக்கான பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்களை கொண்ட ஆண்டாக இருக்கும். தொழிலில் உயர்வு, நிதி பரிமாற்றம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் எல்லா துறைகளிலும் சாதனைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் சில சவால்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. எனவே சிறந்த முடிவுகளை எடுக்க உங்கள் மன அமைதி மற்றும் திட்டமிடலுக்கு முக்கியத்துவம் வேண்டும். பொதுவான பலன்கள். பண மற்றும் பொருளாதாரம். இந்த ஆண்டு நிதி நிலை பராமரிக்க வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். புதிய பண பரிமாற்றங்கள், வணிக முன்னேற்றங்கள் மற்றும் தொழில்முறை உயர்வு ஏற்படும். ஆனாலும் சில நேரங்களில் பரிசோதனை செய்யப்பட்ட முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். பண நெருக்கடி சில நேரங்களில் உண்டாகலாம், ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்தால் அது விரைவில் சீராகிவிடும். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் மற்றும் பரபரப்புகள் ஏற்படலாம். இவை உடனே சரி செய்யப்படுவதில்லை என்றாலும் பொறுமை மற்றும் புரிதலுடன் செயல்படுவீர்கள் என்றால் உங்கள் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான பரஸ்பர புரிதலுடன் வாழ வேண்டும். ஆரோக்கியம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் மற்றும் களைப்பு ஏற்படக்கூடும். உங்கள் உடல் நலத்தை பராமரிக்க பராமரிப்பு அவசியம். யோகா, தியானம் மற்றும் மனநலத்தை முக்கியமாக கருதி செயல்படுங்கள். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழிலில் புதிய வாய்ப்புகள், உயர்வு மற்றும் வெற்றிகள் காத்திருக்கின்றன. தொழில்நுட்ப மேம்பாடு, புதிய திட்டங்கள் மற்றும் வேலை வாய்ப்புகள் உங்களை எதிர்பார்க்கின்றன. பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். தொழிலுக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். இது உங்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்கும். ஆனால் பயணங்களை மேற்கொள்ளும் போது உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பராமரிக்கவும், கூடுதல் ஆராய்ச்சி செய்து பயணங்களை திட்டமிடவும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது சற்று சவால்களை ஏற்படுத்தலாம். இது உங்கள் மன அமைதியை பாதிக்கக்கூடும். எனவே முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் பரிசோதனை செய்து எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். குடும்ப உறவுகள். மே மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். குறிப்பு: உங்களுடைய திறமைகளை சரியாக பயன்படுத்தி முன்னேற்றத்தை அடைய முடியும்.
தொழிலில் உயர்வு, நிதி நிலை மற்றும் குடும்ப உறவுகளில் சமாதானம் நிலைத்திருக்கும். ஆனால் சவால்களை சமாளிக்கும் பொறுமையும் உணர்ச்சிகளை சரியாக பராமரிக்கவும் அவசியம். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.